Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட சூப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு தக்காளி ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ தக்காளி எடுத்துருக்கேங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளியை நம்ம டூ டைம் வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. அடுத்து ஒரு பெரிய துண்டளவு இஞ்சி, ஐந்து பச்சை மிளகாய், பூண்டு ஒரு கப் அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இந்த தக்காளியெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளி நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த நடுப்பகுதியை வந்து எடுத்துடலாங்க. இதை நம்ம நாலு பீஸாக கட் பண்ணி அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே வந்து இதே மாதிரி கட் பண்ணி போட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை மையாக வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இதுக்கு மேலே நீங்கள் அரைக்க வேண்டாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, மிளகாய் பொடி பொடியாக நறுக்கிக்கலாங்க. அதற்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன வாணலில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து மூன்று ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் நல்லா சேர்த்து வறுத்து எடுத்துடலாங்க. சீரகம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வெடித்து வந்த உடனே நீங்கள் வந்து அதை எடுத்துடலாங்க. ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அடுத்து நம்ம ஒரு வாணலில் நூறு எம்எல் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அடுத்து நம்ம இதில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த இஞ்சி அந்த எண்ணெயிலே நல்லா வந்து பொரியணுங்க. நம்ம வந்து அதை வந்து வதக்கி விட்டுடலாம். அடுத்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டும் வந்து பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை இலைகளை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இது எல்லாமே நல்லா வந்து வதங்கட்டுங்க. நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இதை வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம நல்லா வந்து எண்ணெயோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதற்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெந்தயம், சீரகம் வந்து பொடியாக அரைச்சிடலாங்க. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணாலே போதுங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த தக்காளி வந்து நல்லா வந்து சுண்டி வரணுங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா கட்டியாக இருக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடணுங்க. இப்போ நான் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து கொதிக்க வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இன்னுமே நம்ம வந்து இதை கொதிக்க விடணுங்க. நல்லா வந்து கட்டியாக வந்து வரணுங்க. அப்போ தாங்க ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அதை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருங்க. இதை நம்ம லைட்டாக கொதிச்சிட்ருக்கும் போதே நம்ம இதில் அரை கப் அளவு வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நீங்கள் டென் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து மூடி ஓப்பன் பண்ணி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். பாருங்கள், நம் நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சுங்க. நம்மளுடைய தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. அது வேஸ்ட்டும் ஆகாது. ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் சட்னி இல்லாத டைமில் கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.